அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை உலக சமாதான சத்திய ஞான நித்தியகாந்த அருட்பெரும் ஜோதி சமதர்ம துத்த சன்மார்க்க சபை உலக சமான காந்தாலயம் சார்பாக சுய சிகிச்சை வர்ம பயிற்சி. இன்றைய வர்மம் மதிமூடி வர்மம். இந்த வர்மத்தினால் ஏற்படக்கூடிய நன்மைகளும் அதை இழக்குகின்ற முறையும் இருப்பிடத்தை பற்றியும் சிந்திக்கவிருக்கின்றோம். உலகெங்கும் உள்ள அன்பு சகோதர சகோதரி அனைவருக்கும் இன்றைய நாள் இனிய நாளாக அமைய இறைவனுக்கும் நன்றி, உங்களுடைய அருள் மனதிற்கும் நன்றி. இந்த வர்மம் மதிமூடி வர்மம் எங்கே அமர்ந்திருக்குது என்றால், பின் கண்ணாடி காலத்திற்கு ஒரு விரல் வலது பக்கம், ஒரு விரல் இடது பக்கம் ஆக இரட்டை வர்மமாக இது செயல்படுகிறது. அதாவது பொருசை காலத்திற்கு மேல் மண்டை ஓட்டின் எலும்பை சார்ந்து உள்பக்கமாக இருப்பது இந்த வர்மம். இந்த வர்மத்தை இலக்குவது இரு கைகளின் நடுவிரல் கொண்டு, இரு கைகளுடைய நடுவிரல் கொண்டு சிறு பள்ளங்களில் மிதமாக அழுத்தி கொக்கி போல் ஒரே சமயத்தில் மேல் தூக்க வேண்டும். 3 முறை மிதமாக இந்த செயலை செய்ய வேண்டும். இதனால் ஏற்படக்கூடிய நன்மைகள்: நாக்கிற்கு ஆற்றலை கொடுக்கிறது, தசவாயுக்கள், தசநாடிகள், பஞ்சபூதங்கள் இவற்றை ஒழுங்கு செய்கிறது, கர்ப்பப்பைக்கு ஆற்றலை கொடுக்கிறது, ஆண்மையை அதிகரிக்கிறது, குழந்தை உருவாக வழிவகுக்கும் அற்புத வர்மம், மூக்கிற்கும் ஆனந்த மூளைக்கும் நேரடி தொடர்பை ஏற்படுத்தும், விந்து அணுக்களின் எண்ணிக்கையை 60 மில்லியனுக்கு மேலும் அதிகரிக்க செய்யக்கூடிய ஒரு அற்புதமான வர்மம், ஆண்குறியை வலுவையும் ஆற்றலையும் தரக்கூடிய ஒரு வர்மம். இவ்வளவு அற்புதமான உடல் சக்தியை உடலில் இருக்கின்ற அருமருந்தாக இருக்கக்கூடிய இப்படிப்பட்ட ஒரு அற்புத கலையை நம் முன்னோர்கள் நமக்கு தந்ததினால், அந்த முன்னோர்களாக இருக்கக்கூடிய நம்மை தாய் வழி தந்தை வழியாக வந்த முன்னோர்கள் ஆதி குருவாக வந்த ஆதி சதாசிவத்திற்கும் தாய் பிரபஞ்ச சக்திக்கும் நாம் நன்றி கடன் பட்டிருக்கின்றோம். அவர்களுடைய திருவடியை வணங்கி நன்றி நன்றி என்று நன்றி பாராட்டுவோம். இந்த வர்மத்தை நம்முடைய முன்னோர்கள் பாதுகாத்து ஓலைச்சுவடி வழியாக நமக்கு தந்த நம்முடைய முன்னோர்களையும் நமக்கு யாரென்று தெரியலவென்றால் அந்த ஆத்மா இன்றளவும் இறைவெளியிலேயே இறைவனோடு இறைவனாக திருவடியிலேயே ஐக்கியமாகி இருக்கிறார்கள். இறைவன் திருவடியை எண்ணுகின்ற பொழுது நம் முன்னோர்களுடைய ஆத்மாவையும் நாம் எண்ணி வணங்குகின்றோம். ஆக இந்த வர்மத்தை கற்றுக் கொடுத்த 18 சித்தர்களுக்கும் அதை வழி வழியாக கொண்டு வந்த மரபு வழி வர்ம ஆசான்களுக்கும் நம்முடைய வணக்கம், பணிவு கலந்த திருவடி நன்றியை போற்றுகிறோம். நன்றி நன்றி நன்றி. இதை பார்த்து பயன்பெறுகின்ற உங்களுக்கும் நன்றி நன்றி. இதை மற்றவர்களுக்கும் கொண்டு செல்ல வேண்டும் என்பதனால் தாங்கள் விரும்புகின்றவர்கள் இந்த டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு கற்றுக்கொள்ளலாம். நன்றி, வாழ்த்துக்கள்.